ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வர ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்குது. இதில் ஒவ்வொரு கட்சிகளும் அவங்கவுங்க கட்சி சார்பாக எந்தெந்த வேட்பாளர்கள் எந்தெந்த இடத்துல போட்டியிட போகிறாங்கன்ற பட்டியலை வெளியிட்டுட்டு வராங்க. இந்த நிலைமையில் அறிவிக்கப்பட்டிருக்கிற வேட்பாளர்களில் தேர்தல் களத்தில் கவனிக்கப்படுற ஒரு பத்து முக்கியமான வேட்பாளர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So welcome to InfoXplorer Tamil. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கே அண்ணாமலை.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
தமிழ்நாடு பாஜக தலைவரான கே அண்ணாமலை கோயம்புத்தூரில் போட்டியிட போகிறதா பாஜக அறிவிச்சிருக்கு.
வேண்டலண்ணே. எங்களை பொறுத்தவரை நாங்க ஜெயிக்கணும்னு வேண்டலண்ணே, நாங்க ஜெயிக்கணும்னு வேண்டல. கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டி இருக்கின்றோம். எப்பொழுதுமே அந்த மாதிரி ஆள் கிடையாது. அண்ணாமலை ஜெயிக்கணும்னு ஒரு வேட்பு மனு போய் கொடுக்கிற ஆள் கிடையாது. கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
தமிழகத்தில் பாஜக இதுவரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட ரெண்டு தொகுதியில் கோயம்புத்தூரும் ஒன்று. பிரதமர் நரேந்திர மோடி மேற்கொண்ட தேர்தல் பிரச்சார கூட்டமும் கோயம்புத்தூரில் தான் நடந்துச்சு. இப்போ அந்த தொகுதியில் அண்ணாமலை போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் பாஜகவுக்கு வாக்கு சதவீதம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பாஜக கருதுது. அடுத்ததாக பார்க்க போகிறது singai ராமச்சந்திரன். இவர் கே அண்ணாமலைக்கு போட்டியாக அதிமுக சார்பில் கோயம்புத்தூரில் போட்டியிடுற வேட்பாளர் தான் இவர்.
இந்த மீடியாலேயே பேசிட்டு இருக்கிறாரு அண்ணாமலை. பேரை சொல்ல வேணாம்னு நினைச்சேன், ஏன்னா அவரு தான் பயப்படுறாரு, அப்ப நம்மளும் பயப்படுறோம்னு நினைச்சிட போறாரு. அவருக்கு ஒரு சவால், கோயம்புத்தூர்ல எங்க வேணா மேல போடுங்க, என்ன மொழியில வேணா பேசலாம், உங்களுக்கு தெரிஞ்ச கோயம்புத்தூர் வளர்ச்சிக்காக பேச நான் தயார், நீங்கள் தயாரா?
ஆஹா சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இவர் தேர்தல் களத்துக்கு புதுசு அப்படின்னாலும் அதிமுகவோட இளைஞரணி முகங்களில் ரொம்பவே பிரபலமானவர். பாஜகவிலிருந்து களமிறக்கிற இளம் அண்ணாமலையை எதிர்த்து போட்டியிட இவரே சரியானவர் அப்படின்னு அதிமுக தலைமை இவரை முடிவு செஞ்சிருக்கு.
வச்சிருக்க வேற யாரும் இல்லைன்னு ஆணவத்தில் ஆடுறல்ல, உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா. வந்துட்டான்டா. வச்சிருக்க.
அடுத்ததாக பார்க்க போகிறது தமிழிசை சவுந்தரராஜன். இவரை தென் சென்னை வேட்பாளராக அறிவிச்சிருக்கு பாஜக. இவரை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வைக்கணுன்றதுல பாஜக ரொம்பவே உறுதியாக இருந்துச்சு. அதுக்காக இவரை தெலுங்கானா மாநில ஆளுநர் பதவியையும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவியையும் ராஜினாமா செய்ய சொல்லியிருந்தது கட்சியோட தலைமை.
எல்லாரும் போட்ட அந்த தாமரை தண்டு இன்று வளர்ந்திருக்கிறது. எப்படி தண்ணிக்கு மேலே தாமரை மேலே மலரும், அதே மாதிரி உயர்ந்து கொண்டே போய் கொண்டு இருக்கிறோம்ல.
டேய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
அடுத்ததாக பார்க்க போகிறது விஜய பிரபாகர். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தோட மகன் தான் விஜய பிரபாகர். இவர் விருதுநகர் தொகுதியில் தேமுதிக சார்பில் போட்டியிடுறாரு. விஜயகாந்த் மறைந்த சில மாதங்களில் நடைபெற இந்த தேர்தலில் அவர் பிறந்த ஊரான ராமானுஜபுரம் இருக்கிற விருதுநகர் தொகுதியில் இவர் போட்டியிடுறாரு.
ஒரு இளைஞனா இந்த விருதுநகர் தொகுதியில் வந்து நான் நிற்கிறேன். ஏன்னா ஒரு நாள் நான் இந்த தொகு இந்த மாதிரி அரசியலுக்கு வருவேன்னு தெரியும். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு எனக்கு தெரியாது. இது காலத்தின் கட்டாயம்.
சாப்பிடுறா.
அடுத்ததாக பார்க்க போகிறது கனிமொழி.
இது அது இல்ல.
டூ ஜி அலைக்கற்றை முறைகேடு புகாரில் கனிமொழி, ஆ ராசா ஆகியோருக்கு எதிராக சிபிஐ தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டது.
இவங்க தூத்துக்குடி தொகுதியில் திமுக சார்பில் வேட்பாளராக நிற்கிறாங்க. கடந்த முறை தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்டு மூணு புள்ளி நாலு ஏழு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் தான் கனிமொழி. தூத்துக்குடி தொகுதியோட முதல் பெண் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஆயிருக்காங்க இவங்க. ஏற்கனவே ரெண்டு முறை மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த கனிமொழிக்கு டெல்லி வட்டாரங்களில் கணிசமான செல்வாக்கும் இருக்கு.
கடந்த ஐந்து ஆண்டுகளாக என்னொரு என்னுடைய இன்னொரு தாய் வீடாக இந்த தூத்துக்குடி தொகுதி மாறி இருக்கிறது.
அடுத்ததாக பார்க்க போகிறது nayanar nagendran. இவர் திருநெல்வேலி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு வரையுமே இவர் அதிமுகவில் தான் இருந்திருக்காரு. நெல்லை தொகுதியில் பாஜக வேட்பாளராக நின்று மட்டும்தான் இவரால் வெற்றி பெற முடிஞ்சது.
எக்ஸ்பிரஸ் ரயிலில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு நெருக்கமானவர்கள் கொண்டு சென்ற சுமார் நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா?
அடுத்ததாக பார்க்க போகிறது ஆ ராஜா. இவரோட தனித்தொகுதியான நீலகிரி தொகுதியில் இவர் ஏற்கனவே மூணு முறை ஜெயிச்சிருக்காரு. இப்போ பாஜக அந்த தொகுதியில் நேரடியாக போட்டியிட போகுது அப்படின்றதும் அந்த தொகுதியில் மத்திய இணை அமைச்சரான l murugan வேட்பாளராக நிறுத்தப்படுவார் அப்படின்றதும் எதிர்பார்க்கப்பட்டது தான். ஸோ இவரோட கோட்டையாக இருக்கிற நீலகிரியில் ஒரு பாஜக வேட்பாளரை வீழ்த்துறது அப்படின்றது இவருக்கு ரொம்ப கஷ்டமானதாக இருக்காது அப்படின்றதுனால ஆ ராஜாவையே மீண்டும் அந்த தொகுதிக்கு வேட்பாளராக நிறுத்தியிருக்கு திமுக.
மத்திய அரசின் விவசாய சட்டங்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தின் போது ஆ ராசா வாழ்க என்று முழக்கமிட்ட திமுக தொண்டர் ஒருவரை நாய் என்று கூறி அக்கட்சியின் எம்பி ஆ ராசா தூக்கி வெளியே போடுமாறு பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போடா போ.
அடுத்ததாக பார்க்க போகிறது செல்வ கணபதி. இவரை சேலம் தொகுதியில் வேட்பாளராக அறிவிச்சிருக்கு திமுக. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அதிமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்தவர். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அதிமுக சார்பில் சேலம் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டில் திமுகவில் சேர்ந்து மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்காரு.
என் உழைப்பை மதா உதாசீனப்படுத்தி நான் கொண்டிருந்த விசுவாசத்தை காலிலே போட்டு மிதித்து அனாதையாக அந்த இயக்கத்திலே நான் தூக்கி எறியப்பட்டேன். இந்த பகுதி மக்களுக்கு நன்றாக தெரியும்.
நீ பெரிய ஜமீன்தாரு, ஒன்னு இருக்கு சொல்றதுக்கு. வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.
கட்சியோட முதற்கட்ட தலைவர்கள் பட்டியலில் இவர் இல்லை அப்படின்னாலும் சேலம் தொகுதியில் இவர் ஒரு நல்ல ஃபேமஸான ஆள் தான்.
அடுத்ததாக பார்க்க போகிறது ttv dhinakaran. இவர் தேனி தொகுதியில் வேட்பாளராக களமிறங்குறாரு. பாஜக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைஞ்சு ரெண்டு தொகுதியில் போட்டியிடும் அப்படின்னு முடிவு செஞ்சுருக்காங்க.
கூட்டணிக்காக பேசிய பொழுது நான் சொன்னேன், பொதுவெளியிலேயே சொன்னேன், நிபந்தனையற்ற ஆதரவை நான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு தருகிறேன் என்று. வார்த்தைக்காக சொல்லவில்லை, இது எனது உள்ளத்திலிருந்து வந்த வார்த்தை.
விளங்கும்டா நாரப்பயல.
தேனி தொகுதியில் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தேர்வாயிருக்காரு. அதுக்கப்புறம் மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்காரு.
தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக பாரத பிரதமர் அவர்கள் கொடுத்த திட்டங்களுக்கெல்லாம் நன்றி சொல்கின்ற விதமாக உறுதியாக இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு வெற்றியை தருவார்கள்.
பழுக்க தலையா அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும். ஏன்னா ரொம்ப நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பாத்துக்கிட்டு இருக்க.
அடுத்ததாக பார்க்க போகிறது வழக்கறிஞர் வித்யாராணி. இவங்க கிருஷ்ணகிரி தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளராக களமிறங்குறாங்க. இவங்க இதுக்கு முன்னாடி பாஜக உறுப்பினராக இருந்திருக்காங்க. அந்த கட்சியோட ஓபிசி பிரிவு நிர்வாகியாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கட்சியை விட்டு வெளியேறி நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்திருக்காங்க. இப்போ தமிழ்நாடு சிறப்பு அதிரடிப்படையால் கொல்லப்பட்ட சந்தன மர கடத்தல்காரரான வீரப்பனோட மகள் தான் வித்யாராணி.
இவ பொம்பளை ரவடியாச்சே, லா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுவாள சகல.
ஒரு கவர்மெண்ட்னா மக்களுக்கு இலவசம் கொடுப்பவர்கள் கவர்மெண்ட் கிடையாது. மக்களுக்கு ஆயிரம் ஐநூறு ஓட்டு போடுற முன்னாடி நாள் வந்துட்டு கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு பணம் பட்டுவாடா பண்ற ஒரு கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் கிடையாது. அது வந்து திருட்டு கும்பல்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.